தமிழ் இலக்கிய வரலாற்றில் யாருக்கு சிறப்பிடம் உண்டு? சித்தர்கள். வாழும் கலையை அறிந்தவர்கள் யார்? சித்தர்கள். சித்தத்தை வென்று சித்து என்னும் பேரறிவினை பெற்றவர்கள் யார்? சித்தர்கள். நிறைமொழி மாந்தர் எனும் சொல்லுக்கு உரியவர்கள் யார்? சித்தர்கள். நிறைமொழி மாந்தர் என்ற சொல் இடம்பெற்ற நூல்கள் எவை? தொல்காப்பியம், திருக்குறள். சித்தன் எனும் சொல் சிலப்பதிகாரத்தில் எந்த காதையில் இடம்பெற்று உள்ளது? நாடுகண் காதை. அறிவு வேறு நாணம் வேறு என்று உலகிற்கு விளக்கியவர்கள் யார்? சித்தர்கள். யோக மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் உயர்நெறிகளாக கொண்டவர்கள் யார்? சித்தர்கள். பிறப்பு அறுத்தவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? சித்தர்கள். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்பது யாருடைய ஞானம்? அகத்தியர் ஞானம். சித்தர்கள் என்பதன் பொருள் யாது? நிறைவு அடைந்தவர். தமிழில் சித்து என்னும் சொல்லின் பொருள் யாது? மனம், கருத்து, ஆன்மா. தமிழ் பேரகராதியின்படி சித்தி என்ற சொல்லின் பொருள் யாது? மெய்யறிதல், வெற்றி, காரியம் கைகூடல். எண் வகை சித்திகளை கைவரப் பெற்றவர்கள் யார்? சித்தர்கள். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்பது யாருடைய நோக்கம்? சித்தர்களின் நோக்கம். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். திருமூலரின் காலம் என்ன? கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அல்லது கிபி ஆறாம் நூற்றாண்டு. சித்தர்களில் கலகக்காரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிவவாக்கியார். சிவவாக்கியாரின் காலம் என்ன? ஒன்பதாம் நூற்றாண்டு. ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் என்பது யாருடைய கடவுள் கொள்கை? திருமூலர். ஒன்று என்றிரு தெய்வம் உண்டு என்றிரு என்று பாடியவர் யார்? பட்டினத்தார். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்று பாடியவர் யார்? பாரதியார். நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்ற பாடல் வரி யாருடையது?
சிவவாக்கியர். எதனால் மட்டுமே முக்தி அடைய முடியும்? ஞானம். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை என்று கூறும் நூல் எது? திருமந்திரம். சித்தன் என்னும் சொல்லுக்கு உரியவர்கள் யார்? சித்தர்கள். தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் என்பது யாருடைய வாக்கு? திருமூலர். நாடு ஒணாத அமிர்தம் உண்டு நான் அழிந்து நின்ற நாள் என்று பாடியவர் சிவவாக்கியர். சித்தர் பாடல்கள் என்றவுடன் முதலில் நம் நினைவுக்கு வருவது எது? சமூக உணர்வு. சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று கூறியவர் யார்? க. கைலாசபதி. சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்று பாடியவர் யார்? சிவவாக்கியர். ஜாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாடியவர் யார்? பாம்பாட்டி சித்தர். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே ஜாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் என்று பாடியவர் யார்? பத்திரகிரியார். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் யார்? சித்தர்கள். பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார்? சித்தர்கள். இந்த வினாவிடையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.